ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி அறுபதாவது நாள் வெற்றிகரமாக நம்ம வந்து அறுபது நாள் தொடர்ச்சியாக தமிழ் வீடியோ வந்து பண்ணிட்டோம். ஸோ அறுபதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நூறு நாளுக்கான, அதாவது ஒரு நாளைக்கு எழுபது கேள்வி, டோட்டலாக நூறு நாள் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ நூறு நாளுக்கான ஏழாயிரம் கேள்விகளை நீங்கள் முன்கூட்டியே புத்தகமாக வாங்கிக்கலாம். ருபீஸ் செவன் டபுள் நைன். நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த பேமெண்ட்கான ரிசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி இந்த புத்தகத்தை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி அறுபதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுகளில் இருக்கக்கூடிய கேள்விகளை நான் படிக்கிறேன், சரியாக உள்வாங்கிக்கோங்க. அடுத்த டாபிக் போகலாம், பதில் சொல்லிட்டு அடுத்த டாபிக் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அதே போல் பிரித்தெழுதுக எப்போது ஆரம்பிக்கும் போதே ஒரு டிஸ்க்ளைமர் இருக்குது. அதாவது ஒருவேளை இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐயப்பாடு இருந்தால், ஏதாவது ஒரு கேள்வி வந்து வேறு மாதிரி பிரிச்சிருக்கலாங்கிற மாதிரி இருந்தால் அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான பதில் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து கொடுத்துட்றோம். ஒருவேளை நம்ம சைடில் ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் இருந்தாவோ இல்லை ஏதாவது விளக்கம் இருந்தாவோ நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்றோம். நம்ம டெலிகிராம் சேனல் பேர் G K Shankar learning institute, L E A R N I N G, G K Shankar learning இன்ஸ்டிடியூட்னு நீங்கள் வந்து டெலிகிராமில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த டெலிகிராம் சேனல் வரும். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை வந்து பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஓகே டன். ஃபஸ்ட்டு வந்து அனைத்துண்ணி, நேரமாகி, வேட்டையாடிய, அப்புறம் பொருட்செல்வம், அதற்கு அடுத்ததுல யாதெனின், அதுக்கு அடுத்ததுல தன்னெஞ்சு, அப்புறம் தீதுண்டோ, அடுத்து யாண்டுள்ளனோ, அடுத்து கல்லலை, அதுக்கு அடுத்ததுல பூட்டும் கதவுகள், பூட்டும் கதவுகள். ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். அனைத்துண்ணி, அதை வந்து பிரிச்சு எழுதும் போது அனைத்து கூட்டல் உண்ணி. அதுபோல் நேரமாகி பிரிச்சு எழுதும் போது நேரம் கூட்டல் ஆகி, வேட்டையாடிய அதை வந்து பிரித்து எழுதும் போது வேட்டை கூட்டல் ஆடிய, பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம், யாதனின் அப்படின்னா யாது கூட்டல் எனின். அதுபோல் தன்னெஞ்சு அதை பிரிக்கும் போது தன் கூட்டல் நெஞ்சு, தீதுண்டோ அதை பிரிச்சோம்னா தீது கூட்டல் உண்டோ, யாண்டுளனோ அப்படின்னா யாண்டு கூட்டல் உளனோ, கல்லலை கல் கூட்டல் அலை, பூட்டும் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். அனைத்துண்ணி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அனைத்து கூட்டல் உண்ணி. அதுபோல் நேரமாகி நேரம் கூட்டல் ஆகி, வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய, பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம், யாதெனின் யாது கூட்டல் எனின், தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. அதுபோல் தீதுண்டோ அப்படின்னா தீது கூட்டல் உண்டோ, யாண்டுளனோ அப்படின்னா யாண்டு கூட்டல் உளனோ, கல்லலை அப்படின்னா கல் கூட்டல் அலை, பூட்டும் கதவுகள் அப்படின்னா பூட்டும் கூட்டல் கதவுகள். ஸோ இதான் வந்து இதற்கான பதில். இரண்டாவது யூனிட் போகலாம். இருபொருள் குறிக்கும் சொற்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் இது. இந்த மாதிரி இந்த ஒரு பொருள் இல்லை, ஒரே ஒரு பொருள் ஆனால் பல சொல் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம படிப்போம் மிகுதி அப்படின்னு பொருள் சர தரக்கூடிய பல உரிச்சொற்கள் படிப்போம். அது மாதிரி ஒரு பொருள் பல சொற்கள், அல்லது ஒரு சொல் இருக்கும், அந்த சொல்லுக்கான பொருள். இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம படிப்போம் இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் ஐங்கிற ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கும். இது மாதிரி ஒரு சொல்லுக்கு பல பொருளும் ஒரு பொருளுக்கு பல சொல்லும் அப்படின்னு நம்ம வந்து படிப்போம். இந்த ஏரியா எப்போதுமே நிறைய முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து படித்து வச்சுக்கோங்க.
அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வெக்காபுலரி எந்த அளவுக்கு நிறைய வந்து வார்த்தைகளும் பொருளும் தெரியுதோ அதை வச்சு தான் அதில் வந்து நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். அதனால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் அதை படித்து வச்சுக்கிறது சிறந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறோம்? புனல், புத்தி, புல், பனை, பிணி, தலை, துடி. அதற்கு அடுத்ததில் வந்து திரை, துடி, திரை, திங்கள். அதுக்கு அடுத்ததில் வந்து மதி. ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். இதில் வந்து புனல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நீர் மற்றும் ஆறு. அதுபோல் புத்தி அப்படின்னா அறிவு மற்றும் மனம். புல் அப்படின்னா பறவை மற்றும் வண்டு. அதுபோல் பனை அப்படின்னா மூங்கில் மற்றும் பெருமை. அதுபோல் பிணி அப்படின்னா நோய் மற்றும் துன்பம். தலை அப்படின்னா சிறப்பு மற்றும் உச்சி. அதுபோல் துடி அப்படின்னா பறை மற்றும் உதடு. திரை அப்படின்னா அலை மற்றும் சுருள். அதுபோல் திங்கள் அப்படின்னா நிலவு மற்றும் மாதம். ஸோ இப்போ இதற்கான பொருள் எல்லாம் பார்க்கலாம். இரு பொருள் குறிக்கும் இரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஸோ அப்போது புனல் அப்படின்னா நீர் அல்லது ஆறு. புத்தி அப்படின்னா அறிவு மற்றும் மனம். புல் அப்படின்னா பறவை மற்றும் வண்டு. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதுபோல் பனை அப்படின்னா மூங்கில் மற்றும் பெருமை. அதுபோல் பிணி அப்படின்னா நோய் மற்றும் துன்பம். தலை சிறப்பு மற்றும் உச்சி. துடி அப்படின்னா பறை மற்றும் உதடு. திரை அப்படின்னா அலை மற்றும் சுருள். திங்கள் அப்படின்னா நிலவு மற்றும் மாதம். அதுபோல் மதி, மதி அப்படின்னா என்ன பொருள் சொல்கிறோம்? அறிவு மற்றும் நிலவு. மதி அப்படின்னா அறிவு மற்றும் நிலவு. சரி, ஓகே டன். இப்போ தொடர் வகைகளை அறிதல். இப்போ நான் கேள்வியை நேரடியாக படிச்சுட்டு பதிலுக்கு போய்ட்றேன். உங்களுக்கு ஆப்ஷன் தெரியும் இல்லையா? செய்வினை தொடர், பிறவினை, செயபாட்டு வினை, காரண வினை, இல்லை எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் இந்த முறை பாருங்கள், செய்வினை தொடர் இருக்கும்போது நம்ம வந்து தன்வினை ஆப்ஷன் கொடுக்கல. ஒரு சில கேள்விகள் மட்டும் அந்த மாதிரி கொடுத்துருப்போம். அப்படி இருந்ததுன்னா அது பிவைக்யூவாக இருக்கும், அல்லது ஏதாவது முக்கியமான கேள்வியாக இருக்கும். அப்படி தன்வினைக்கும் செய்வினைக்கும் நீங்கள் வேறுபாடு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்ட்டுனா, செய்யப்படு பொருள் இருந்ததுன்னா செய்யப்படு பொருள் இருந்ததுன்னா அது வந்து செய்ய செய்யப்பாட்டு வினை. அதுவே வந்து செய்யப்படு பொருளே இல்லாமல் இருந்ததுன்னா அது வந்து தன்வினை. சரி, படிப்போம். பணம் காணாமல் போயிற்று, வாக்கிய வகை காண்க. பணம் காணாமல் போயிற்று, இதுதான் வந்து வாக்கியம். ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா இது வந்து செயபாட்டு வினை. இது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா செயபாட்டு வினை. அடுத்தது நிலவின் சிறந்த நிலவன் இல்லையா, நிலவன் நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தான். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. இத்தொடரை வந்து பிறவினை தொடராக மாற்றணும். அப்போ நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தான், இதோட கூற்று முடிஞ்சது. அப்போ இதை வந்து பிற பிறவினை தொடராக நம்ம வந்து மாற்றணும். அப்போ எப்படி மாற்றலாம்? நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தான், நிலவன் சிறந்த பள்ளியில் படிக்கவில்லை, நிலவன் சிறந்த பள்ளியில் படிக்க வைத்தான், நிலவன் சிறந்த பள்ளியில் படிக்க வைக்கவில்லை. ஈஸியான ஆப்ஷன் தான், உங்களுக்கு வந்து இது புரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ என்ன சொல்லிடுறோம்? நிலவன் சிறந்த பள்ளியில் நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தான். அதுபோல் அடுத்தது மொழிபெயர் தன்வினை தொடராக மாற்றுக. மொழி பெயர் இல்லையா, மொழிபெயர் மொழிபெயர்க்கிறது இல்லையா, மொழிபெயர் வினை சொல்கிறோம் இல்லையா, மொழிபெயர் தன்வினை தொடராக மாற்றணும். மொழிபெயர்ப்பித்தால் மொழிபெயர்க்கப்பட்டது, மொழிபெயர்த்தால் மொழிபெயர்க்கப்படவில்லை. நல்ல ஒரு கொஸ்டின். நீங்கள் வந்து நல்ல அதுக்கு ஒரு ஒரு மாதிரி பொறுமையாக தன்வினை பிறவினையை புரிஞ்சிக்கணும்னா நிறைய வந்து நீங்கள் எடுத்துக்காட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் அதை புரிஞ்சிக்க முடியும். என்ன ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு கிளியராக யோசித்து ஒரு ஆன்சருக்கு வந்துருங்க. இல்லை அதுக்குள்ளே நம்ம ஆன்சர் சொல்ல வந்துட்டோம்னா கூட வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஆன்சரை முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்ம பதில் சொல்லும் போது தான் நீங்கள் யோசித்த அந்த ஆன்சரும் நம்ம சொல்லக்கூடிய அந்த விடையும் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம என்ன ஆன்சர் சொல்கிறோம், நம்மளோட ஆன்சர் வந்து இதில் வந்து மொழி பெயர்த்தால் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆன்சர், ஆப்ஷன் சி. ஸோ அப்போ மற்றது அதை வந்து கம்பேர் நீங்கள் என்ன ஆன்சர் யோசிக்கிறீங்க, இது வந்து அதை பொருத்தி பார்த்துக்கிறது தான் இந்த கேள்வி பதிலோட நோக்கமே. அதை முடிஞ்ச அளவுக்கு சரியாக பண்ண பாருங்கள். சரி, ஓகே டன். அதுபோல் அடுத்தது பதிவு செய் செய்வினை தொடராக மாற்றுக. பதிவு செய் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவ் அவ்வளோதான் இதோட கூற்று. பதிவு செய் இதோட முடிஞ்சு. செய்வினை தொடராக மாற்றணும். பதிவு செய்தான், பதிவு செய்யப்பட்டது, பதிவு செய்யப்படவில்லை, பதிவு செய்வித்தான். ஸோ அப்போ இதில் வந்து எது வந்து செய்வினையாக இருக்கும் அதை கிளியராக புரிஞ்சுக்கணும். ஆப்ஷன் ஏ என்ன சொல்கிறோம், பதிவு செய்தான், பதிவு செய்தான். சரி, இதுபோல் அடுத்தது உண்ணும் தமிழ் தேனே, உண்ணும் தமிழ் தேனே எவ்வகை வாக்கியம்? பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினை, காரண வினை. நல்ல கேள்வி. இதை வந்து நீங்கள் பொறுமையாக வந்து என்ன பதில்னு சொல்லி அதை முடிவு பண்ணி ஒரு பதில் ஒன்று ஃபைனல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் நம்ம சொல்லும் போது கேளுங்க. அப்போ தான் ஒரு ஒரு கேள்விக்கும் நீங்கள் என்ன பதிலாக இருக்குன்னு அதை வந்து ஃபைனல் பண்ணிக்கிட்டு ஆன்சர் பார்க்கும்போது தான் அது பயனுள்ளதாக இருக்கும். உண்ணும் தமிழ் தேனே எவ்வகை வாக்கியம் அப்படின்னா ஆப்ஷன் பி செய்வினை தொடர். உண்ணும் தமிழ் தேனே அப்படிங்கிறது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா செய்வினை தொடர். அதற்கு அடுத்ததுல ஊர்தி மகிழனால் இயக்கப்பட்டது, ஊர்தி மகிழனால் இயக்கப்பட்டது எவ்வகை வாக்கியம்? பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினை, காரண வினை தொடர். பதில் போகலாம். ஸோ இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் சி அப்படின்னு என்ன சொல்கிறோம், செயபாட்டு வினைத்தொடர். செயபாட்டு வினைத்தொடர். இங்கே வேணால் ஒரு துணை கேள்வி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஊர்தி மகிழனால் இயக்கப்பட்டது, இதில் செய்யப்படு பொருள் என்ன, செய்யப்படு பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கேள்வியில் பர்டிகுலராக வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அந்த பகுதி என் எத்தனாவது சாப்டர் பார்க்குறோம், அதில் இது எத்தனாவது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி. இப்போ நாலாவது யூனிட்டில் நாலாவது யூனிட்டில் நம்ம என்ன கேள்வி கேட்டிருக்கோம், ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போது நாலாவது யூனிட்டு அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் நாலில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஸோ அதற்கான பதில் அப்படின்னு சொல்லி அதை வந்து கொடுங்க. ஸோ அப்போ நாலில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறில் என்ன பதில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். மகிழ் ம ஊர்தி மகிழனால் இயக்கப்பட்டது. ஸோ அதற்கான பதில் என்ன கேட்டிருக்கோம், நீங்கள் வந்து பதில் கமெண்ட் பண்ணலாம், அல்லது பதில் வந்து யோசித்து வச்சுக்கலாம், அதை வச்சு நம்ம சொல்கிற பதிலோட பொருத்தி பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இதில் ஒரு துணை கேள்வி கேட்டிருக்கோம், செய்யப்படு பொருள் என்ன, ஊர்தி மகிழனால் இயக்கப்பட்டது அப்படிங்கிறதுல செய்யப்படு பொருள் என்ன, அதான் கேள்வி. சரி, ஓகே டன். அடுத்தது பிறவினை தொடரை சுட்டுக.
இருக்கிறதுல பிறவினை தொடர் எது, அதை தான் கண்டுபிடிக்கணும். கேள்வி என்னென்ன சொல்கிறோம் நம்ம வந்து அண்ணன் வந்தார், அண்ணன் வருவித்தார், அண்ணன் வர வைத்தார், அண்ணன் வரவில்லை. ஸோ அப்போ இதில் வந்து சரியான பதில் என்ன அப்படின்ட்டுனா இது வந்து என்னதுங்க, ஆப்ஷன் பி அண்ணன் வருவித்தார் அப்படிங்கிறது தான் பிறவினை தொடர். அது பிறரை வைத்து தன்னுடைய வேலையை எழுவாய் செய்தாலோ அல்லது பிறருக்காக வேலை செய்தாலோ அதை வந்து பிறவினைன்னு சொல்லுவோம். ஸோ யோசித்து பாருங்கள். இதற்குள்ளே அடுத்தது திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர். இத்தொடரை செய்யப்படு செய்யப்பாட்டு வினை தொடராக மாற்றுக. இத்தொடரை செய்யப்பாட்டு வினை தொடராக மாற்றணும். ஸோ அப்போது இதில் எது, திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக உள்ளன, திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்கள் ஆகும், திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன, திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பிரி பிரிக்க செய்யப்பட்டனர் பிரிக்க செய்யப்பட்டனர். ஒரு நல்ல கேள்வி தான், ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து என்ன சொல்கிறோம், திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. இதுதான் வந்துட்டு இதற்கான ஆன்சர், ஆப்ஷன் சிக்கான, அதாவது ஐநூற்றி தொண்ணூத்தெட்டுக்கான ஆன்சர். செயபாட்டு வினைத்தொடரை சுட்டுக. சட்டியை உடைத்தான், சட்டியை உடை, சட்டியை உடைக்கவில்லை, சட்டி உடைந்து போயிற்று. இதில் வந்து நம்ம செயபாட்டு வினை கண்டுபிடிக்கணும். அப்போது செயபாட்டு வினை, அதற்கு பதில் என்ன சொல்கிறோம், ஆப்ஷன் டி சட்டி உடைந்து போயிற்று. உடைந்து போயிற்று இதுதான் செயபாட்டு வினை. செயபடு பொருள் முதலாவதாக வைத்து அதை வந்து கொண்டு வந்துடணும், அதுதான் செயபாட்டு வினை. அதுபோல் தொட்டிலை ஆட்டு எவ்வகை வாக்கியம், பிறவினை தொடர், செய்வினை தொடர், செயபாட்டு வினை, தன்வினை. தொட்டிலை ஆட்டு அப்படிங்கிறது வந்து இது வந்து ஆப்ஷன் ஏ பிறவினை தொடர். தொட்டிலை ஆட்டு, அப்போது அது வந்து பிறவினை தொடர். சரி, ஓகே டன். அடுத்தது கலை சொற்கள் டாபிக் போயிடலாம். ஸோ இப்போ இதில் வந்து எப்பவும் போல தான் நான் முதல்ல இந்த கேள்வியெல்லாம் இன்னொரு முறை படிச்சிடுறேன், அது சரியாக கவனிங்க. ஒரு முறை பதிலோடு சேர்த்து படிச்சுட்டு வந்துடுறேன், சரியாக உள் வாங்கிக்கோங்க. அது என்னது, தொடர் வகைகளை அறிதல், மூணாவது யூனிட்டா, நாலாவது யூனிட் என்ன? சரி, அப்போ கமெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கேள்வி ஒன்று அசைன்மெண்ட் கொடுத்தோம்ல, அது அது துணை கேள்வி ஒன்று கேட்டிருந்தோமே செய்யப்படு பொருள்னு சொல்லி. சரி, பணம் காணாமல் போயிற்று எவ்வகை வாக்கிய வகை காண்க, செயபாட்டு வினை தொடர். அதுபோல் அடுத்தது என்ன சொல்கிறோம், நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தான், இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. நிலவன் சிறந்த பள்ளியில் படி படிப்பித்தான். அதுபோல் மொழிபெயர் தன்வினை தொடராக மாற்றுக, மொழி பெயர்த்தால். அதுபோல் அடுத்து பதிவு செய் பதிவு செய் செய்வினை தொடராக மாற்றுக அப்படின்னா பதிவு செய்தான். அதுபோல் அடுத்தது உண்ணும் தமிழ் தேனே எவ்வகை வாக்கியம் அப்படின்னா செய்வினை தொடர், செய்வினை தொடர். அதுபோல் அடுத்து ஊர்தி மகிழனால் இயக்கப்பட்டது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா நம்ம இதில் கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். அது வந்து மூணு இல்லையா, நாலு இல்லை மூணுல ஐநூற்றி தொண்ணூத்தாறாவது கேள்வி. பிறவினை தொடர், செய்வினை தொடர், செயபாட்டு வினை தொடர். இதற்கு பதில் என்னது, செயபாட்டு வினை தொடர். அதுபோல் அடுத்தது பிறவினை தொடரை சுட்டுக, அண்ணன் வருவித்தார். அதுபோல் அடுத்தது திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர், இத்தொடரை செயபாட்டு வினை தொடராக மாற்றுக. திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. அதுபோல் அடுத்தது செயபாட்டு வினை தொடரை சுட்டுக, செயபாட்டு வினை தொடரை சுட்டுக. இதற்கு வந்து சட்டி உடைந்து போயிற்று, சட்டி உடைந்து போயிற்று. அதுபோல் அடுத்து தொட்டிலை ஆட்டு எவ்வகை வாக்கியம், பிறவினை தொடர். சரி, நாலாவது யூனிட் கலை சொற்கள். இதை வந்து நான் கேள்வி முதல்ல படிக்கிறேன், அதுக்கப்புறம் அப்படி பதில் பார்த்துடலாம். Poetic value, poetry, power, practice, prose, prose poetry, prosody, ரைம், ரித்தம், அதுபோல் செமன்டிக் பவர் செமான்டிக் பவர். சரி, இப்போ இதற்கான பதில் பார்க்கலாம். பொயட்ரிக் பொயட்டிக் வேல்யூ அப்படின்றனா கவிதை மதிப்பு. அதுபோல் பொயட்ரி அப்படின்றனா கவிதை, பவர் அப்படின்றனா ஆற்றல், அதுபோல் ப்ராக்டிஸ் அப்படின்னா பயிற்சி, ப்ரோஸ் அப்படின்னா உரைநடை, ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்னா வசன கவிதை வசன கவிதை, ப்ரொசோடி அப்படின்னா யாப்பிலக்கணம். இது பாருங்கள், ஒரு ஒரு வித்தியாசமான வார்த்தை வருதா? அப்போ இதை நோட்டில் தனியாக எடுத்து நோட் பண்ணிக்கணும், இல்லை ஏதோ ஒரு இடத்துல கவனமாக பார்த்து வச்சுக்கணும். ரைம் அப்படின்னா ரைம் அப்படின்றனா எதுகை, ரித்தம் அப்படின்னா ஒளி நயம், செமன்டிக் பவர் அப்படின்றனா பொருளாற்றல் பொருளாற்றல். இன்னொரு முறை படிக்கலாம், ப்ராப்பராக க கவனிச்சிருங்க. பொயட்டிக் வேல்யூ கவிதை மதிப்பு, பொயட்ரி அப்படின்னா கவிதை, பவர் அப்படின்னா ஆற்றல், ப்ராக்டிஸ் அப்படின்னா பயிற்சி. அதுபோல் ப்ரோஸ் உரைநடை, ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்னா வசன கவிதை, ப்ரொசோடி அப்படின்னா யாப்பிலக்கணம், ரைம் எதுகை, ரித்தம் ஒளிநயம், செமான்டிக் பவர் அப்படின்னா பொருளாற்றல். ஸோ அடுத்தது உவமை தொடரின் பொருளறிதல், அஞ்சாவது டாப்பிக்கு. ஸோ இதை நான் ஒரு தடவை முழுசாக வாசிச்சிடுறேன், நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. அந்த அந்த விதத்தில் இந்த டாபிக் வந்து படிப்போம். அடிநாக்கில் நஞ்சும் நுனிநாக்கில் அமிர்தமும் வேண்டும். அடிநாக்கில் நஞ்சும் நுனிநாக்கில் அமிர்தமும் வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல். அதுபோல் அடுத்தது அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். இதற்கு என்ன பொருள்? விடாமுயற்சி வெற்றியளிக்கும். அதுக்கடுத்ததுல அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறியலாம். இதற்கான பொருள் என்னது? உண்மையான நட்பு. அதுபோல் அரை காசுக்கு அழிந்த கற்பு ஆயிரம் பொன் கொடுத்தாலும் வராது. இதில் என்ன பேசப்படுது? கற்பின் பெருமை. அதுபோல் அடுத்து ஆழமறியாது காலை விடாதே. இதில் வந்து பொருள் என்ன சொல்லப்படுது? எதையும் ஆராய்ந்து பார்த்து செய்தல் வேண்டும். அதற்கடுத்து என்ன சொல்கிறோம்? ஆனைக்கும் அடி சறுக்கும், பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம். ஆனைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னா பொருள் என்ன சொல்கிறோம்? பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம். அதுபோல் ஆடத் தெரியாதவன் அரங்கு கோணல் என்றானாம். நம்ம ஊரில் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? கூடம் கோணல் என்றானாம் அப்படிம்பாங்க. அதற்கு பொருள் என்னது? விடை தெளிவின்றி எதையும் குறை கூறாதே. விடைய தெளிவின்றி எதையும் குறை கூறாதே. அதுக்கடுத்து ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இதற்கான பதில் என்னது? அற்பனுக்கு மதிப்பு. ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம். இதில் என்ன சொல்கிறோம்? காலம் மாறலாம். அதுபோல் அடுத்து ஆள் அமுக்கினாலும் நாளி முகவாது, கொல்லக்கூடிய அளவே கொல்லும். இது ஒரு அறிவியல் கூற்று, திருவள்ளுவர் மாலையில் நம்ம சொல்லுவோம். அதாவது ஆள் அமுக்கி முககிலும் முகக்கினும் ஆழ்கடர் நீள் நாளி முகவாது நாள்வாடி தோழின்னு ஒரு பாட்டாக படிப்போம். அது ஒரு ஒரு அற்புதமான அறிவியல் கூற்று, தமிழில் எடுத்தாளப்பட்டிருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு திண்மத்தை, ஒரு சாலிடை எடுத்து எல்லா பக்கமும் அழுத்தம் கொடுத்து அதை வந்து அழுத்திடலாம். அதுவே வந்து ஒரு திரவத்தை, ஒரு இன்ஜெக்ஷன் கூட இல்லை, ஏதோ ஒரு பைப் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு இதை எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து நமக்கு நீர் இருக்குது அப்படின்னா இதன் மீது நம்ம வந்து என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை வந்து நம்ம அழுத்தினாலும் இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக ப்ரெஷர் கொடுத்தாலும் அதை வந்து அந்த அளவை நம்மளால் சுருக்க முடியாது. அந்த அளவு வந்து நமக்கு வந்து சுருங்காது. அதாவது அந்த அளவு வந்து தண்ணி வந்து இப்படி சுருங்கிறாது, அப்படியே தான் இருக்கும். எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் அப்படியே அடுத்த சைடு கன்வே பண்ணும். அதுதான் வந்து நம்ம இந்த லிக்விடோட ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு படிப்போம். போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. லிக்விடை வந்து சுருக்க முடியாது, அதுதான் இதில் நம்ம சொல்ல வர்றது. போட்டு அமுக்குன்னா சுருங்காது. அப்போது அந்த ப்ரெஷரை அப்படியே கன்வே பண்ணும். இப்போ இன்ஜெக்ஷனில் நடக்கக்கூடிய பிரின்சிபலே அதுதான். ஒரு ஊசி போடும்போது அது வந்து தன்னோட அளவில் சுருங்கிறது இல்லை, அதற்கு பதிலாக இருக்கக்கூடிய அந்த கேப்பில் வெளியேற தான் பார்க்கும். இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும், அந்த ப்ரெஷர் வந்து இதாகாது. சரி, ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கொல்லக்கூடிய அளவே கொல்லும். சரி, இது ஓமை பொருளுங்கிறதுனால இன்னொரு முறை படிக்கல, அப்படியே கடந்து போகிறேன். நீங்கள் வீடியோ அப்படியே கொஞ்சம் முன்னாடி தள்ளி கூட இன்னொரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துக்கலாம். அடுத்த டாபிக் போகலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபஸ்ட்டு வந்து கேள்வியை படிச்சிடலாம். அக்கப்போர், அக்கி, அக்கிரமம். அதற்கடுத்துல என்னதுங்க? அக்ரகாரம், அக்னி, அக்னி குண்டம். அதுக்கடுத்துல அக்னி சுவாலை, அக்னி திரவம், அக்னி திசை, அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரம்னா அக்னி நட்சத்திரம் வரல, அதுக்குள்ளேயே இவ்வளோ வெயில் அடிக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. சரி, ஓகே, இப்போ என்ன சொல்கிறோம்? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அக்கப்போர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அக்கப்போர் அப்படின்னா வம்பு பேச்சு, வீண் பழி, வீண் பேச்சு, பழிச்சொல். வம்பு பேச்சு, வீண் பழி, வீண் பேச்சு, பழிச்சொல், இதெல்லாம் சொல்கிறோம். அதுபோல் அக்கி, அக்கி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கண். அக்கிரமம் அப்படின்னா முறையின்மை, முறைகேடு, கொடுமை. முறையின்மை, முறைகேடு அல்லது கொடுமை. அதுபோல் அக்ரகாரம் அப்படின்னா அக்ரகாரம் அப்படின்னா பார்ப்பூர் அல்லது பார்ப்பனச்சேரி இல்லையா? பார்ப்பூர் அல்லது பார்ப்பனச்சேரி. அக்னி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தீ, நெருப்பு, அழல், தழல், தணல். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கணும். எல்லா வார்த்தையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் இங்கே நிறைய வார்த்தைகளை நம்ம வந்து கோர்வையாக கொண்டு வந்து சேர்த்துறோம். ஸோ இதில் வந்து என்னென்ன சொல்கிறோம்? தீ, நெருப்பு, அழல், தழல், தணல், இது மாதிரிலாம் சொல்கிறோம். அதுபோல் அடுத்தது அக்னி குண்டம். அக்னி குண்டம் அப்படின்னா நெருப்பு குண்டம், நெருப்பு குண்டம். அக்னி அக்னி சுவாலை அப்படின்னா தீ கொழுந்து. அக்னி சுவாலை அப்படின்னா தீ கொழுந்து. அக்னி திரவம், அக்னி திராவகம், அக்னி திராவகம் அப்படின்னா தீ எரி நீரம், தீ எரி நீரம். அதுபோல் அக்னி திசை அப்படின்னா தென்கிழக்கு. அக்னி திசை அப்படின்னா தென்கிழக்கு, ஞாபகத்தில் வச்சுக்கணும் இல்லையா? அக்னி திசை அப்படிங்கிறது தென்கிழக்கு. அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா அனலோடு. அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது அனலோடு. நான் ஒரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக வந்து கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அக்கப்போர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வம்பு பேச்சு, வீண் பழி, வீண் பேச்சு, பழிச்சொல். அதுபோல் அக்கி அப்படின்னா கண். அதுபோல் அக்கிரமம் அப்படின்னா முறையின்மை, முறைகேடு, கொடுமை. அக்ரஹாரம் அப்படின்னா பார்ப்பூர் அல்லது பார்ப்பனச்சேரி. அக்னி அப்படின்னா நீர், அதாவது தீ, நெருப்பு, அழல், தழல், தணல். அதுபோல் அடுத்தது அக்னி குண்டம் அப்படின்னா நெருப்பு குண்டம். அக்னி சுவாலை அப்படின்னா தீ கொழுந்து. அக்னி திரவம், அக்னி திராவகம் அப்படின்னா தீயெரி நீரம். அக்னி திசை அப்படின்னா தென்கிழக்கு. அதுபோல் அக்னி நட்சத்திரம் அப்படின்னா அனலுடு. சரி, அதுக்கடுத்துல நூல், நூல்கள் மற்றும் ஆசிரியர் பெயர்கள். இந்த மாதிரி ஈஸியான டாபிக் தான். நான் முதல்ல ஒரு முறை நூல் பேர்லாம் சொல்லிடுறேன். என்னென்ன ஆசிரியர் பேர்லாம் வருதோ அதையெல்லாம் கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு. இல்லைன்னா மைண்டில் ஆன்சர் கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறது சரியாக இருக்கா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து அது பொருந்துதா இல்லையான்னு பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து சொல்லலாம். சரி, முதல்ல நூல் வந்து என்னது? நாலடியார், அப்புறம் நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவன ஐம்பது, திரிகடுகம், அதுபோல் ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், அதுபோல் ஏலாதி, முதுமொழி காஞ்சி. அப்படியே சிலபஸில் இருக்குல்ல அதோட ஆசிரியர் பேர்.
கதை தெரியணும், கதையோட ஒன்லைனர் தெரியணும். இப்போ நாலடியார்னா அறக்கருத்துக்களை வலியுறுத்துது, நான்மணி கடிகைனா நான்கு கருத்துக்களை மணி கடிகை அப்படின்னு படிப்போம், முத்து போன்ற கடிகை போன்ற அந்த அணிகலன் போன்ற ஒரு கருத்துக்கள். அதுபோல் இன்னா நாற்பது இனியவை நாற்பது, திரிகடுகம்னா என்னென்ன மாதிரியான அந்த மூலிகைகள் பயன்படுத்தப்படுது, என்னென்ன மருத்துவ குணமுள்ள பொருட்கள் பயன்படுத்தப்படுது, அந்த ஒன்லைனர் ஒன்று இருக்கும்ல தலைப்புக்கு, அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கிளியராக படிச்சுக்கோங்க. அப்புறம் அது சார்ந்த நிறைய கதைகளை நம்ம வந்து படிச்சுக்கலாம். சரி, இப்போ நாலடியார் யார் எழுதுறது? ஒருத்தர் எழுதலை, சமண முனிவர்கள் நிறைய பேர் சேர்ந்து எழுதியிருக்காங்க. அதுபோல் நான்மணி கடிகை யார் எழுதுறா? விளம்பி நாகனார். இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது வந்து இனியவை நாற்பது வந்து பூதஞ்சேந்தனார். அதுபோல் திரிகடுகம் நல்லாந்துவ நல் நல்லாதனார் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். அதுபோல் பழமொழி நானூறு தான் முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். அதுபோல் ஏலாதி கனிமேதாவியார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், முதுமொழி காஞ்சி வந்து கூடலூர் கிழார் அவர்கள் எழுதுறார். ஸோ அப்போ இதில் வந்து நாலடியார் அப்படின்னா சமண முனிவர், அதுபோல் நான்மணி கடிகை அப்படின்னா விளம்பி நாகனார், அதுபோல் அடுத்தது இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் அப்படின்னா நல்லாதனார், ஆசாரக்கோவை அப்படின்னா பெருவாயின் முள்ளியார், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், சிறுபஞ்சம் மூலம் காரியாசான் அவர்கள். அதுபோல் ஏலாதி கனி மேதாவியார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார் அவர்கள் எழுதுறார். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்வி முடிஞ்சது. இதுக்கப்புறம் சும்மா ஜென்ரலாக நம்ம எப்போதும் ரெகுலராக பார்க்கக்கூடிய நம்ம மாணவர்களோட தான் பார்க்க பேச போகிறோம். ஸோ அதனால யாராவது இதோட வீடியோ கட் பண்ணிக்கணும்னா தாராளமாக கிளம்பலாம். நம்ம வந்து வீடியோவோட முதல்ல வந்து ஏதாவது மோட்டிவேட் பண்ணி பேசினா அது வந்து மேபி உங்களுக்கு வந்து வீடியோ தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை முடிச்சுட்டு பேசுகிறோம். ஸோ சும்மா அது வந்து எனக்கு கன்வே பண்ணணும்னு தோணுச்சு, அதனால நான் பேசுகிறேன். சரி, நீங்கள் வந்து வேக்கன்சி பார்த்துருக்கலாம். வேக்கன்சி வந்து குறைவாக இருக்குது, அது புரியுது. அதே போல் வந்து தொடர்ச்சியாக படிக்கும்போது எப்போதுமே ஒரு விஷயம் ஏற்படும். அதாவது என்னென்னா, ஒரு கோர்ஸ் ஆஃப் ஸ்டடி ஃபஸ்ட்டு முதல்ல ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருவோம். நம்மளால் முடியும், நம்ம ஜெயிச்சிருவோம், கண்டிப்பாக நம்மளால் முடியும், நம்ம நல்லா படிச்சிருக்கோம், தமிழ் வந்து நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டாக கூட ஃபீல் பண்ணியிருக்கலாம், பள்ளிக்கூடத்தில் நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு தாட் இருந்திருக்கும். அப்போ முதல்ல கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு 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 கண்டிப்பாக பாஸ் ஆவோம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கோர்ஸ் இருக்குல்ல, இந்த ஜேர்னி இருக்குல்ல, அதாவது தொடர்ந்து தினம் தினம் படிச்சுக்கிட்டே வரும்போது அதில் ஒரு சிலர் வந்து எல்லா நாளும் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணலாம். மேபி ஒரு சிலர் வந்து குறுக்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து பாஸ் ஆகிடுவோமா அப்படின்னு வந்து யோசிக்கிறதுக்கான சான்சஸ் கூட உண்டு. அது மாதிரிலாம் ஏதாவது யோசிக்கிறீங்க அப்படின்ட்டுனா நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜேர்னி இருக்குல்ல, இதில் வந்து அந்த செல்ஃப் டவுட் வர்றது வந்து எல்லாருக்கும் நடக்கும், அது எல்லாருக்குமே இருக்கும். அதை போட்டு குழப்பிக்கக்கூடாது. வேகன்சி குறையும் போதோ இல்லை ஒரு நாள் வந்து ஒரு சில சப்ஜெக்ட் நல்லா புரியும், ஒரு சில நாள் ஒரு சில சப்ஜெக்ட் வந்து சரியாக புரியாது, இது மாதிரிலாம் இருக்கும்போது அந்த ஒரு செல்ஃப் டவுட் வந்து உங்களை நல்லா ஆக்கிரமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபார் எனி ரீசன் என்ன இருந்தாலும் பாதியில் நிறுத்தக்கூடாது. ஒன்று முழுமையாக கடைசி போய் சேர்ந்துடணும், இல்லைன்னா ஆரம்பிச்சிருக்கவே கூடாது. வள்ளுவர் சொல்லியிருப்பார்ல, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. துணிஞ்சிட்டா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து பின்வாங்கவே கூடாது. அதே போல் நீங்கள் வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ணாலும் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாலும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்தாலும் இல்லை ஏதாவது வந்து ஒரு மாதிரி சோர்ந்து போயிருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் தொடர்ந்து அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த அந்த ஒரு ரொட்டீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, என்ன வேலைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம வகைப்படுத்துகிறோமோ அந்த வேலையை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணாலும் என்ன நடந்தாலும் பாஸ் ஆயிடுவோன்னு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் மேபி சந்தேகமாக இருக்கே பயமாக இருக்கேன்னு இருந்தாலும் எது என்ன நடந்தாலும் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது அன்னன்னைக்கு என்ன வேலைங்கிறதுல தெளிவாக இருக்கணும். இப்போ இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு வந்து நமக்கு தமிழ் வீடியோ பார்க்குறோன்னா எது என்ன நடந்தாலும் ஆறு மணிக்கு அந்த வீடியோ பார்த்துடணும். அதுபோல் ஏழு மணிக்கு என்ன, எட்டு மணிக்கு என்ன, ஒன்பது மணிக்கு என்ன, பத்து மணிக்கு என்னங்கிறது முன்னாடியே உங்களுக்கு பிளான் இருக்கணும். அப்போ தான் அந்தந்த வேலையை செய்ய முடியும். நினச்சா ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. திடீர்னு ஆறு மணிக்கு ஒன்று பண்ணுறது, பத்து மணிக்கு எடுத்து வச்சு படிக்கிறது, ஒரு நாள் வந்து அடுத்த நாள் ஒரு நாள் லீவ் விட்டு ஒரு நாள் அடுத்த நாள் போய் படிக்கிறது, அது மாதிரி எதையாவது ஒன்று நினச்சி நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ப்ராப்பரான ஸ்கெடியூல் கம்பல்சரியாக இருக்கணும். அது ரொட்டீனாக இருக்கணும். தினம் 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 டெய்லி சாயந்தரத்தில் ஒரு பத்து மேத்ஸ் கணிதம்னா பத்து, டெய்லி வந்து ஸ்கூல் புக்கை படிக்கிறதுனா ஸ்கூல் புக்கு, டெஸ்ட்டுனா டெஸ்ட்டு, படிக்கிறதுனா படிக்கிறது, இல்லை என்னவோ அந்த ரொட்டீன் வந்து தெளிவுபடுத்தியோங்க. இப்போ நம்ம இதை என்ன சொன்ன வரோன்னா, இந்த குறுக்க உங்களுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவாக ஃபீல் பண்ணும்போது உங்களை வந்து கரெக்டாக அந்த பாதையில் கொண்டு போய் சேர்த்துறது நீங்கள் போட்டு வச்சுருக்க அந்த ஸ்கெடியூல். ஒரு ப்ராப்பரான ஒரு திட்டமிடுதல் ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கெடியூல் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல தான் இந்த ஸ்கெடியூல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். இன்றைக்கி என்ன வேலை, அந்த வேலையை முடி, எப்படி ஃபீல் பண்ணாலும் பாசிட்டிவாக இருக்கோ நெகட்டிவாக இருக்கோ மேபி நல்லா மோட்டிவேட்டடாக இருக்கோ இல்லை சோகமாக இருக்கோ ஏதோ ஒன்று, ஆனால் இன்றைக்கி என்ன வேலை அந்த வேலையை முடிச்சு வச்சுருவோம் அப்படின்னு முடிக்கிறதுக்கு தான் இந்த ஸ்கெடியூல். அதனால தான் நம்ம சொந்தமாக படிக்கும்போது வீட்டிலேயே படிக்கிற நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்பரான ஸ்கெடியூல் இல்லாததுனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் ரெண்டு நாளைக்கு ஆர்வமாக எதையாவது படிச்சுட்டு அப்புறம் அந்த ஸ்கெடியூல் இல்லாமல் அதை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் விட்டுருவாங்க. அதனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து ஒரு ஸ்கெடியூல் பண்ணிக்கோங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன மோட்டிவேஷன் இருந்ததோ அந்த மோட்டிவேஷனோட மிக முக்கியமாக நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும். அந்த காரணத்தை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதுக்காக நான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த காரணத்தை நல்லா கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த காரணம் தான் இந்த குறுக்க வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து டவுன் ஆகும்போது, அதாவது படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு எல்லாம் யோசிக்கும் போது அந்த காரணம் தான் உங்களை வழி நடத்தும். என்ன காரணத்துக்காக ஜெயிக்கணும்னு ஒரு காரணம் இருக்குல்ல, அதுதான் வழி நடத்தும். அதனால் அப்போது ஒரு காரணம் ப்ராப்பராக எதுக்கு ஜெயிக்கணும், என்ன காரணத்துக்காக ஜெயிக்கணும், அது வந்து தெளிவாக இருக்கணும். வேகன்சி பற்றியோ மற்ற விஷயத்தை பற்றியோலாம் யோசிக்காதீங்க. தொடர்ச்சியாக படிங்க. முழுமையான ஒரு எஃபோர்ட்ஸ் போடும்போது நீங்கள் வந்து you will get more luckier. நீங்கள் தாராளமாக ரொம்ப அதிக அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவீங்க. உழைப்பு போடுங்க, அந்த உழைப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அது வந்து உங்களை வேலையில் கொண்டு போய் சேர்த்தும்.
அதே போல் குறுக்க கண்டிப்பாக வந்து டவுனான தாட்ஸ் வந்து வரலாம். அப்படி வரும்போது நமக்கு அதை சரியாக கடந்து பயணிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ரெண்டு தேவை. என்ன காரணத்திற்காக நம்ம இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தோமோ அந்த காரணம் தெளிவாக இருக்கணும். ரெண்டாவது ஒரு ஸ்கெடியூல் இருக்கணும். இன்றைக்கி இந்த வேலை, நாளைக்கு இந்த வேலை, நாளான்னைக்கு இந்த வேலைன்னு சொல்லி ஒரு ஸ்கெடியூல் கம்பல்சரியாக இருக்கணும். இது வரைக்கும் இல்லைனா கூட இப்போ ஒரு ஸ்கெடியூலை போட்டு வச்சுக்கோங்க. அந்த ஸ்கெடியூல் அடிப்படையில் வேலை செஞ்சுக்கிட்டே போங்க. ஸோ இது ரெண்டு தான் உங்களை வந்து அந்த இறுதியான வெற்றியை நோக்கி கொண்டு வந்து சேர்த்தும். அந்த இறுதி வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு படிங்க. நான் எப்போதுமே tnpsc class ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் சொல்லுவேன், எல்லாத்தையும் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக கால்குலேட் பண்ணுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு முட்டாள்தனமாக நம்புங்க. அது என்னென்னா, நான் எப்படியோ ஒன்று பாஸ் ஆயிடுவேன், எப்படி என்ன ஏன்னுலாம் தெரியாது, ஆனால் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு அதை முழுமையாக நம்புங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் போட்டு கண்டதை லாஜிக் அது இதுன்னு எதையாவது யோசிக்காதீங்க. அந்த இடத்துல மேபி ஒரு முட்டாள்தனமாக கூட வச்சுக்கோங்க. எப்படியோ ஒன்று நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சாலிடாக நம்புங்க. இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு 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 ஐடியாலஜியாக. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஐம்பது அறுபது நாள் வந்துட்டோம். அதில் வந்து மேபி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்திருக்கலாம், எப்படினாலும் இருந்திருக்கலாம். அது எப்படி இருந்தாலும் இங்கே நம்ம நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஃபஸ்ட்டு வந்து காரணத்தை தெளிவுபடுத்திக்கோங்க. என்ன காரணத்துக்காக படிக்கிறோங்கிறது தெளிவாக இருக்கணும். அதுக்கு அடுத்ததில் அந்த காரணத்தோடு சேர்த்து ஒரு ப்ராப்பரான ஸ்கெடியூல் இருக்கணும். தினம் தினம் என்ன வேலை செய்கிறோன்னு, என்ன நடந்தாலும் நடக்கலைனாலும் அந்த காரணமும் ஸ்கெடியூலும் உங்களை வழி நடத்தி கொண்டு போய் அந்த வெற்றியில் சேர்த்திரும். So this is the route. முழுமையாக நல்ல நம்பிக்கையோட ஒரு ஒரு ஷார்ப்பாக சூப்பராக வந்து படிங்க. இந்த நாள் வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லான இனிய நாளாக வந்து அமையட்டும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிறைய உழைச்சி இந்த நாளில் வந்து இன்னும் நல்ல வெற்றியுடன் வந்து நெருங்கி போங்க. ஒரு ஒரு நாளும் முன்னேறி முன்னேறி போயிட்டே இருங்க. இந்த நாள் வந்து எவ்வளோ நம்மளால் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். Keep supporting us. Thank you.